Welcome to Selvi Samayal. இன்றைக்கி செல்வி சமையலில் நம்ம ஒரு சூப்பரான ஸ்வீட் ரெசிபி தாங்க பார்க்க போகிறோம். ரொம்ப எம்மியாக கடையில் கிடைக்கிற ஸ்வீட்டை வந்து நம்ம வீட்லேயே ஈஸியாக ரெடி பண்ணலாங்க. குழந்தைங்கள்லாம் ஸ்கூல் விட்டு வந்தாங்கன்னா ரொம்ப குயிக்காக ரெடி பண்ணி வச்சுக்கலாங்க. அந்த அளவுக்கு ஈஸியானது, அடுப்பு பக்கமே போக தேவையில்லைங்க. வாங்க இப்போ நம்ம ஸ்வீட் செய்ய என்னென்ன பொருட்கள் தேவைன்னு பார்ப்போம். நான் 2 கப் அவல், 3/4 கப் நாட்டு சர்க்கரை, ஏலக்காய் விதைகள் 3, சாக்லேட் க்யூப்ஸ் சிறிதளவு, பால் வந்து 2 டேபிள் ஸ்பூனுங்க. இப்போ வாங்க நம்ம ஒரு மிக்சி ஜார் எடுத்துக்கலாம். மிக்சி ஜாரில் நம்ம எடுத்து வச்சுருக்கிற நாட்டு சர்க்கரையை நல்லா பவுட்ரு பண்ணிட்டு வந்துக்கலாம், ஃபைன் பவுடராக. நான் 2 கப் லேசபிள் வேணாலும் எடுத்துக்கலாம், கெட்டியாக உள்ள எடுத்துக்கலாம். உங்கள்கிட்ட பொரி இருந்தாலும் நீங்கள் பொரி அதுக்கு பதிலாக 2 கப் எடுத்து போட்டுக்கலாங்க. இப்போ நம்ம நாட்டு சர்க்கரை கூட அந்த ஏலக்காய் விதைகளை மட்டும் சேர்த்து நல்லா பவுட்ரு பண்ணி எடுத்துகிட்டு வந்துக்கலாம். நல்லா நைஸாக பவுட்ரு பண்ணுங்கள். இப்போ நம்ம பவுட்ரு பண்ணி எடுத்து வந்துருக்க நாட்டு சர்க்கரை ஏலக்காய் வந்து வாசனைக்காக போடுறோம், அந்த விதைகள் மட்டும். இப்போ இதை நம்ம ஒரு பவுலில் ஆட் பண்ணிக்கலாங்க. திரும்ப அதே மிக்சி ஜாரில் நம்ம எடுத்து வச்சுருக்கிற 2 கப், நான் 250 ml கப்பால் 2 கப் அவல் எடுத்துருக்கேங்க. நான் லேசான அவல் தான் எடுத்திருக்கேன், டைரெக்டாக எடுத்திருக்கேன். இதை வறுக்கலை, எதுவுமே செய்யலை, ஊற வைக்கலைங்க. இதை நல்லா பொடி பண்ணிக்கலாம். பொடி பண்ணிவிட்டு ஒரு ஃபில்ட்ரு வச்சு சலிச்சிக்கலாங்க. ரொம்ப பெருசு பெருசாக இருக்கக்கூடாது, அதனால் நான் ஒரு ஃபில்ட்ரு வச்சு சலிச்சிக்கிறேங்க. இதே மாதிரி சலிச்சிக்கிங்க நீங்களும். அதில் சில அரைப்படாமல் இருக்கிறது வரும். அதை திரும்ப கொட்டிட்டு திரும்ப நீங்கள் அது கூட அவல் சேர்த்து அரைப்பீங்க பார்த்தீங்களா, அது கூட சேர்த்து நல்லா அரைச்சிடணுங்க. பாருங்கள், இப்போ நல்லா நமக்கு நைஸானது கீழே கொர கொரப்பாக இருக்கிறது மேல் பகுதியில் இருக்குது. அதை நம்ம திரும்ப மிக்சி ஜாரில் ஆட் பண்ணிக்கலாங்க. ஆட் பண்ணிவிட்டு மீதி இருக்க அவலை அது கூட சேர்த்து நம்ம அரைச்சிக்கலாம். நீங்கள் இதே 2 கப் அவலுக்கு 2 கப் பொரி எடுத்து செஞ்சாலும் சூப்பராக இருக்குங்க. இதே மாதிரி நம்ம எடுத்து வச்சுருக்கிற 2 கப் அவலையும் நம்ம நல்லா பொடி பண்ணிவிட்டு சலிச்சு எடுத்துக்கலாங்க. இப்போ பாருங்கள், இது வந்து தேவையில்லாதது நமக்கு. திரும்ப நீங்கள் அரைச்சி யூஸ் பண்ணாலும் பண்ணிக்கலாம். நான் இதை யூஸ் பண்ணலை, அதனால் வச்சுட்டு இப்போ நல்லா மிக்ஸ் பண்ணுற நாட்டு சர்க்கரை, ஏலக்காய், நம்ம அவல் அரைச்சி வச்சோம்ல அந்த பொடி மூணையும் நல்லா கையால் நல்லா மிக்ஸ் பண்ணி விடுங்க. கட்டிகள் எதுவும் இல்லாத மிக்ஸ் பண்ண பிறகு நான் காய்ச்சி ஆற வச்ச பால் சேர்க்கணுங்க. 2 டேபிள் ஸ்பூன் சேர்க்கணும். நான் 4 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு எடுத்து வச்சுருக்கிறேன். ஆனால் தேவையானது 2 டேபிள் ஸ்பூன் மட்டும்தாங்க. அதாவது 2 டேபிள் ஸ்பூன் நீங்கள் 2 தடவையாக ஊற்றி கூட கொஞ்சம் கொஞ்சமாக சேர்த்துக்கலாம். எனக்கு அளவு தெரியுங்கிறதுனால நான் ஒரே தடவையில் 2 டேபிள் ஸ்பூனும் ஊற்றி செய்கிறேங்க. இதே மாதிரி கையால் நல்லா மிக்ஸ் பண்ணுங்கள். மிக்ஸ் பண்ணிவிட்டு இந்த அளவுக்கு நல்லா பிசைஞ்சு எடுத்துக்கோங்க. ரொம்ப லூஸாக இருக்கக்கூடாதுங்க. ஒரு சில விரிசல்கள் இருக்கிற மாதிரி தான் இருக்கும். அந்த அளவுக்கு இருந்தால் நமக்கு கரெக்டான பதத்துக்கு இருக்குன்னு அர்த்தங்க. இப்போ வாங்க இதை நம்ம ஒரு சமமான வட்டமோ ரவுண்டோ எந்த ஷேப்பில் வேணாலும் நீங்கள் பட்டர் ஷீட் போட்டுட்டு இந்த மாதிரி வச்சு அந்த நம்ம ரெடி பண்ணி வச்சுருக்க அந்த பேட்டரை இந்த மாதிரி ஸ்ப்ரெட் பண்ணி விடுங்க கையால். உங்களுக்கு சதுரமாக வேணால் நீங்கள் சதுரமான பிளேட் எடுத்துக்கங்க. நான் வட்டமான பிளேட்டில் தான் செய்கிறேன்.
நல்லா இந்த மாதிரி கையை வச்சு நல்லா ஓரங்கள் எல்லாமே வெடிப்பு இல்லாமல் நல்லா ஈவனாக தட்டி கொடுங்க. ஒரு ஒரு நிமிஷம் ஆகும். தட்டி கொடுத்துட்டு ஒரு 10 நிமிஷம் நல்லா ஆற விடுங்க. ஆறின பிறகு நம்ம ஒரு பிளேட்டுக்கு இதை வந்து நம்ம ட்ரான்ஸ்ஃபர் பண்ணலாம். இப்போ 10 நிமிஷம் ஆறிடுச்சிங்க. ஆறுனதுக்கப்புறம் கொஞ்சம் கெட்டியாகும், அதனால தான். இப்போ ஆறுனதை நம்ம ஒரு பிளேட்டுக்கு வந்து ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிக்கலாம். நம்ம பட்டர் பேப்பர் போட்டிருக்கறதுனால அது ஈஸியாக வந்து நமக்கு வெளியில் வந்துருங்க. ரொம்ப கஷ்டமெல்லாம் வராது. எந்த ஒரு ஆயிலோ நெய்யோ எதுவுமே நம்ம சேர்க்கலைங்க. ரொம்ப ஹெல்த்தியான ஸ்வீட் ரெசிபிங்க. ரொம்ப குயிக்காக செய்யக்கூடியதுங்க. எல்லாராலையும் செய்யக்கூடியது. இதை கடையில் வாங்கணும்னா ரொம்ப அதிகமான விலை கொடுத்து வாங்கணும். நம்ம வீட்டிலேயே செஞ்சால் ரொம்ப ஈஸியாக செஞ்சிடலாங்க. நீங்கள் நாட்டு சர்க்கரைக்கு பதிலாக வெள்ளை சர்க்கரை வேணாலும் சேர்த்து செஞ்சுக்கலாங்க. இப்போ நமக்கு கரெக்டாக ரெடி ஆயிடுச்சு. இதை இந்த மாதிரி கத்தி வச்சு உங்களுக்கு எந்த ஷேப் விருப்பமோ அந்த ஷேப்பில் நீங்கள் கட் பண்ணிக்கலாம். நான் இன்றைக்கி டைமண்ட் ஷேப்பில் கட் பண்ணுறேங்க. அப்படி இல்லை உங்களால் எந்த ஷேப்பும் கட் பண்ண முடியலன்னா நீங்கள் ரவுண்ட் ரவுண்டாக பால் பாலாக பிடிச்சிட்டு பாதுஷா மாதிரி நடுப்புற ஒரு ஓட்டை வச்சுட்டு அது மேலே நீங்கள் ஏதாவது சாக்லேட் க்யூப்ஸ் வந்து அந்த மாதிரி கூட நீங்கள் சாப்பிட்லாங்க. குழந்தைங்க நல்லா அட்ராக்டிவாக சாப்பிடுவாங்க. இப்போ நான் டைமண்ட் ஷேப்பில் கட் பண்ணி எடுத்துட்டேங்க. பாருங்கள், இப்போ நான் உங்களுக்கு எடுத்து காமிக்கிறேன் எவ்வளோ எம்மியாக எவ்வளோ சூப்பராக இருக்குது பாருங்கள். நம்ம கடையில் வாங்குறது மாதிரியே இருக்குங்க. டேஸ்ட்டும் அந்த அளவுக்கு சூப்பராக இருக்கும். நம்ம அடுப்பு தேவையில்லை, நெய் தேவையில்லை, எண்ணெய் தேவையில்லை, எதுவுமே தேவையில்லைங்க. மூணே மூணு பொருள் இருந்தால் ரொம்ப ஈஸியான ஸ்வீட் வந்து நம்ம வீட்டிலேயே ரெடி பண்ணிடலாங்க. இப்போ இது மேலே டெக்கரேட்டுக்காக நான் இந்த மாதிரி சாக்லேட் க்யூப்ஸ் வந்து வச்சுக்கிறேங்க. உங்களுக்கு விருப்பமானதை நீங்கள் வச்சுக்கலாம். இல்லைனா உங்கள்கிட்ட நட்ஸ் இருந்ததுன்னா நட்ஸை கூட நீங்கள் மேலே துருவிட்டு மேலே சேர்த்துக்கலாங்க. அப்போ தான் குழந்தைங்களெல்லாம் அட்ராக்டிவாக விரும்பி சாப்பிடுவாங்க. இப்போ நமக்கு சூப்பரான சுவையான அவலை வச்சு செஞ்ச ஸ்வீட் ரெசிபி வந்து ரெடி ஆயிடுச்சுங்க. ரொம்ப ஹெல்த்தியான ஸ்வீட் ரெசிபிங்க. இதே மாதிரி நீங்களும் உங்கள் வீட்டில் செஞ்சு பார்த்து குழந்தைங்களுக்கு கொடுங்க. நீங்களும் செஞ்சு சாப்பிட்டு பாருங்கள். சாப்பிட்டு பார்த்துட்டு எப்படி இருந்ததுன்னு சொல்லுங்கள். நம்ம சேனலை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். Thank you very much. Next வீடியோவில் பார்ப்போம்.